Pachai Vannangal என்ன பார்க்க போகிறீங்கன்னா இந்த கூடையோட அளவுகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஆர்டர் தான், மார்க்கெட் கூடைன்னு சொல்லி கேட்டாங்க, அவங்களுக்காக அதை போட்டிருக்கோம். அதை இதை வந்து ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கில் பண்ண கிட் பண்ணிங்கன்னா ஆளுன்னு வரும், அதையும் கிட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். சரி வாங்க இதை பார்க்கலாம். இது பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இந்த கூடையோட அளவுகள் வந்து பார்த்திங்கன்னா எட்டு அடியில் எடுத்துக்கோங்க. எட்டு அடியில் முப்பத்தி ரெண்டு ஒயர் வெட்டிக்கோங்க. அகலம் பார்த்துக்கிங்கன்னா பன்னெண்டு லைன் போட்டுக்கோங்க. ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு லைன் போட்டிருக்கேன். ஒரு லைன் வந்து மடக்கி விட்டுருக்கேன். இந்த வந்து எல்லா கலர்லேயும் நம்ம எக்ஸஸாக ஒவ்வொரு ஒயர் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை கட்டில் கூட இந்த மாதிரி மல்டி கலராக வேணும்னு சொல்லி போட்டிங்கன்னா எல்லா க கலர்ஸ்லேயும் ஒரு ஒரு ஒயர் ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக வந்து இந்த கலர் ஒயர் எடுத்துகிட்டு ரன்னிங் ஒயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர் தான் ஃபுல்லாகவே கொடுத்துருக்கேன். இது வந்து நான் ஏணிப்படி முடிச்சு போடலை, சும்மா அப்படியே ரன்னிங்காக ரன்னாகவே ஸ்டார்டிங்கில் முடிச்சிட்டோம். ஏன்னா ஒரே கட்டு ஒயர்னால சரி அந்த மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து சாண்டல் கலர் வந்து ரன்னிங் ஒயரு. மித்தது வந்து நீங்கள் கலர் கலர் ஒயர் போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் டிவைட் பண்ணி கூட நீங்கள் அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். நல்லா அகலமாக ஹைட்டாகவும் இருக்குது பாருங்கள். நல்லா மார்க்கெட்டுக்கு நல்லபடியாக கொண்டு போயிட்டு வரலாம். கட்டப்பையோட இது நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு அடி எடுத்துக்கோங்க. முறுக்கு கைப்பிடி தான் போட்டிருக்கேன். உள் ஒயர் வந்து ஆறு அடியில் எட்டு ஒயர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இன்னும் திக்னஸ் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒயர் எடுத்துக்கோங்க. நீங்கள் இப்படி ஒயர் எடுத்துகிட்டு நீங்கள் இப்படி கெட்டியாக பிடிச்சி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் இருக்குதுன்னு சொல்லி, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒயர் எடுத்துக்கலாம். இந்த ஹேண்டில் தான் இல்லை, நீங்கள் உருட்டு கைப்பிடி கூட போடலாம். நல்லா அகலமாகவும் ஹைட்டாகவும் இருக்குது. நல்லா தாராளமாக வெயிட் தாக்கு பிடிக்கும். நிறைய மார்க்கெட்டுக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி கூடைகள் வே எடுத்துகிட்டு போய்க்கலாம். இந்த மாதிரி கூடைகள் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. இந்த கூடைன்னு மட்டும் இல்லை, லஞ்ச் கூடை, மார்க்கெட் கூடை, மினி பேஸ்கெட்டு, உங்களுக்கு எந்த மாதிரி வேணுங்கோ அந்த மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் அது மாதிரி போட்டு தருவோம். கொஞ்சம் டைம் மட்டும் கொடுங்க. ஆல்ரெடி எங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா உங்களுக்கு நாங்கள் உடனே அனுப்பிச்சிருவோம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் கேட்ட மாதிரி நல்லா போட்டு தந்துடுவோம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இந்த மாதிரி கூடைகள்லாம் வேணும்னா ஷேர் பண்ணிடுங்க.